குர்பானி கொடுக்கக்கூடியவர் அவர் துல்ஹஜ்ஜினுடைய பிறை ஒன்று ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால் தன்னுடைய குர்பானி பிராணி அறுக்கப்படும் வரை நகங்களையோ அல்லது முடிகளையோ களையாமல் இருப்பது நமக்கு முஸ்தஹப்பாக்கப்பட்டிருக்கிறது. இது விஷயத்தில் ஒரு சின்ன குழப்பம் நமக்கிடையிலே இருக்கிறது. அதாவது வீட்டில் ஒருவர் குர்பானி கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த வீட்டிலேயே ஒரு நபர் மீது மட்டும்தான் குர்பானி வாஜிபாக இருக்கு. அவர் குர்பானி கொடுக்கிறாருன்னு சொன்னால் அவர் நகம் முடி என்ன செய்ய மாட்டார், வெட்ட மாட்டார். அவரோடு சேர்ந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களும் நபர்களும் எனது வெட்டாமல் இருக்கணுமா, நாங்களும் வந்து நகமுடிகளை களையாமல் இருக்க வேண்டுமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய நபர்களுக்கு இருக்கிறது. யார் குர்பானி கொடுக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான், யார் அந்த கடமையை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் நகத்தையோ முடியோ வெட்டாமல் இருப்பது முஸ்தஹப்பாக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் அப்படி இருக்க வேண்டும் என்பது என்ன கிடையாது, அவசியம் கிடையாது. ஒரு 5 பேர் கொண்ட குடும்பத்துல ஒரு நபர் மட்டும் குர்பானி கொடுக்கிறார் என்று சொன்னால் அந்த ஒரு நபர் மட்டும் நகமுடிகளை களையாமல் இருக்க வேண்டும், அது முஸ்தஹப். அந்த குடும்பத்துல 3 பேர் மேல குர்பானி கடமை, 3 பேர் குர்பானி கொடுக்குறாங்கன்னு சொன்னா அந்த 3 பேர் மட்டும் என்ன செய்யணும், வெட்டாம இருக்கணும். பாக்கி 2 நபர்கள் தாராளமாக என்ன செய்யலாம், வெட்டி கொள்ளலாம். அதே நேரத்தில் ஷாஃபிஈ மத்ஹபை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆடு போதுமானது அப்படிங்கிறது அவங்களுடைய சட்டம், அவங்களுடைய ஆய்வு என்கிற காரணத்தினால் அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நபரும் நகமுடிகளை களையாமல் இருப்பார்கள். அதே போல அந்த குடும்பத்தினர்களும் என்ன செய்வாங்க, நகமுடிகள் களையாமல் இருப்பது அவர்களுக்கு சிறப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஷாஃபிஈ மத்ஹபை பின்பற்றக்கூடியவர்களுக்கு தானே ஒழிய ஹனஃபி மத்ஹபை பின்பற்றக்கூடிய நம்முடைய ஊர்களில் நாம வந்து யார் குர்பானி கொடுக்குறாங்களோ அவங்க மட்டும் நகமுடி வெட்டாமல் இருந்தால் போதுமானது. மற்றவர்கள் தாராளமாக அது விஷயத்தில் என்ன செய்து கொள்ளலாம், நகமுடிகளை வெட்டி கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் நாம கவனத்தில் வைக்கணும்.